என்ன சரி வர வர நீ என் பேர வாய திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனா பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்பா அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு விழுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணுல வச்சு தேச்சு விடு. கமான் குயிக் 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 வா டான்சன் இயரிட். ஹேயா தம்பி நீங்க யாரு? யோ எடுத்து வங்கயா எடுத்து வங்கயா என்ன தம்பி நீங்க யாரு தம்பி தெரியலயா? ஹேயா யோ எடுத்து வங்கயா நீங்கலாம் தூரதனே தானே யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? ஆமானியா குயிக்கயா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்கல. ஐயோ ஊரு ரொம்ப சாஸ்தியா? இந்த கறி கடிக்குது. இங்க வரங்க. என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது. நான் படிச்சவ ஜத்தில் கேள்விக்கு காலம் பழி சொல்லும் ஆமா பெரிய கட்டமும் பரம்பரை காலம் பதில் சொல்ல மரியாதையா யாருன்னு சொல்றா மனிதன்

பால் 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 என்ற வந்த அய்யா வணக்கம் இது என்னடா என்னடாது கோலா எருமாட்டுக்கு மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாரா டப்பா மாதிரி இருக்கு சார் கொஞ்சம் பேசுங்க நான் ஒரு தேசியவாதி அதனால தான் ஊருக்குள்ள கொடிய கொடியா ஓ அந்த கொடியா கொடியாத்துற இடத்துல ஒரு குள்ளர் அடிக்க என்னடா வேலை அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே முட்டாயா சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா ஏதோ முத முதல்ல சூந்தரம் வாங்க நினைக்கி கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க வாங்கி தின்னீங்க ஓகே அதுக்கு அப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கீங்க பாத்திக்கவே மாட்டீங்களா ஒரு ஜிலேபி மைசூர் பாக் ரேஞ்சுக்காவது நாட்டை வளத்துடுங்கப்பா நாங்க என்ன திங்க மாட்டேன்னு சொன்னோம் அவங்க கொடுத்தா தானே டேய் நம்ம பாட்டை முப்பாட்டை வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடான்னா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணன துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்போ இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கய்யா என் உடம்பு துண்டிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒன்று செய்யணுய்யா ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம் சொல்லுங்கய்யா இந்த நாட்டை விட்டே ஓடி போய் இல்லைங்கய்யா அதய்யா நீ நாட்டுக்கு செய்யற நன்மை நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க நான் மிட்டாய் வண்டி வந்து பேசிக்கிறேன் டேய் அங்க மிட்டாய் கொடுக்க மாட்டாங்க அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டு ஏத்துற கோடி விபூதி தான் கொடுப்பாங்க உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா சுந்தரப்பான் சுந்தரைப்பான் என்ன பத்தி நம்மளுக்கு நல்லது போற மச்சானாவது போச்சானாவது வயசுக்கு வந்த போனா அடுத்த கட்டி வச்சு அப்புறம்

போட நீ போது சுத்தம் இல்ல தம்பி ரோஸ் மில்க்காப்பா போட்டுக்கு தாய் என்ன யாராவது வந்தா நான் எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான் உன் தலைக்கு மேல ஒரு சரி வீச்சருவா வீராசாமி தங்கச்சி சொல்லு மலைக்கிட்டு மாண்டி போதாயே பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் ஏங்க இவ்வளவு நீரும் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்லை நீ பாடுமா இருந்தது கொஞ்சம் காட்டு முத்துமணி பழைய கையாட்டே வெளியில் வாங்கி பாரமணி. நான் ஊருக்கே பால தண்ணியே கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசியே கலந்து ஊற்ற பத்திரமா பிடிச்சுக்கோ லெட்டர் ஹே எனக்கு லெட்டர் குடுக்குறீங்களே ஏங்க இது வெளியில வந்து பார்க்கறவங்களுக்கு விரு லெட்டர் ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னோட இதயம்னு தெரியும் எத்தனை இடம் என் இதயத்தை கொடுத்துருக்க இப்ப கொடுப்பேன் எப்போ கொடுப்பேன் இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும் இதயம் என்ன இதயத்தை ஊரு போட்டு கொடுக்குறானா தபால் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனி உனக்கு தந்திதான்டா தன்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே ஸ்டாப் தட் வாட் இஸ் மேட்டர் என்ன அந்த வீட்ல கொடுத்த லெட்டர் கொடுத்த இதையும் நீ கேட்டது அது பிரியமான உங்களுக்கு ஓ பிரியமான இதயத்தை தான் கொடுப்பீங்களா ஏ லிவர கொடுங்க கிட்னிய கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதிய கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு கொடலை புடிங்க ஒரு 10 மூளை கொடுங்க அது என்ன ஆ இதயம் இதையே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க தபார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான் விடுங்க நான் ஒரு பேச்சு சொன்னேன் மேட ஓட்டு சொல்றவன் மைக்கில சொல்றவன் சந்தல சொல்றவன் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன் அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும் என்ன போய் அது பூம்பு இல்ல காம்பு காம்பு எப்படி ஓடுறாரு பாம்பு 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 காப்பாத்துங்க பாம்பு காப்பாத்துங்க என்ன காப்பாத்து என்ன காப்பாத்து

ரெண்டு பேருல யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க ஆமா வாங்க பின்னால ஏய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மணப்பால் குடிக்காதான் கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி ஒன்ன மாதிரி பால் பிச்சுற கைலாட்டுக்கு புத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காது ஓ மூஞ்சி நிறைய கதையெல்லாம் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன் பொண்ணு எனக்கு தான் அப்ப அறுபதாக என்ன பண்ணிக்க பொண்ணு நான் இவருக்கு பார்க்க வரல எனக்கு இங்க பாருங்க நான் படிப்புல ஒசந்தவன் எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா என்கிட்ட விளையாடாதீங்க நான் வீரத்துல புலி கொட்டை எடுத்து தான் எடுக்காததா எடுத்தது அந்த புலி சொல்ல பாய் புலி சொன்னேன் நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புலி தான் சொன்னேன் நான் பெண்களை நாயா மதிக்கிறேன் நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்

இது வரைக்கு வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வரச்சிருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறகு இப்பாச மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்ற அது வரைக்கும் சத்தமே வரப்படாது மேகல மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு டே தபால் டப்பா நீ இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்தில் வச்சுக்கேகலை மணிமேகலை என்னடா வெக்கமா புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல இருக்காதுங்களா பின்னா சிரி என்ன ஆச்சு பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தது தாய் ஓ போமா அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கருத்துல மாலை போட்டு என் வாழ்த்திய வீடாக்கிடாதம்மா கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னைய கட்டிக்கிறான் சொல்லி மணப்பால் குடிக்காத சரி நாய நான் எங்கட மரபால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சிட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துற பாவி வாகின கடற திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பூரா சொரி சிறகு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதும்மா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அன்னி சர்ப்படி கொடுங்க இப்ப நீ எதுக்கு அவனும் அண்ணின்னு நீங்க தானே கட்டிக்கிற போறீங்க அப்போ அண்ணி தானே நான் தான் கட்டிக்கிறோம் தங்கச்சே நீ நான் ஒரு மோசமான தபால் காரேன் நான் தபால் கொடுத்தா உருப்பிடவே உருப்படாது நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க மணி ஆடுற பூரா அப்படியே அமிக்கிருவேன் என்னால கவர்மெண்ட் ரொம்ப லாஸ் அதனால வயசுல மூத்தவரு இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம் அவரை கெட்டிக்கம்பா அம்மா நான் ஒரு பேமானிமா நான் ஒரு புறம்போக்குமா நான் ஒரு சோமாரி அம்மா நான் ஒரு கேப் மாறி நான் ஒரு மொல்ல மாறி ஐயோ நான் ஒரு தெல்ல மாறி நான் ஒரு முடிச்சாவுக்கு நான் தென்னையில போறிக்கு நான் ஒரு குளவாரி உங்களை தங்கச்சி உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாவது ஒரு deityக்கு மாலைய போட்டு நீயே தேர்ந்தெடுக்க தாய் ஹோமா எய்ம ஹோ ஓ ஓ எய் எட இருந்து கடலலவ கன்னியர் வந்தால் சரி அதுவும் சாவுக்காகத்தான் தான் தவிர அவன் வாழ்க்கையில வரப்படீங்க நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை அர்த்தம் நீ ஒரு போன முன்னு அர்த்தம் பாவி இந்த துக்கத்தின் உனக்கு எப்படின்னு சிரிப்பு வருது இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போற அத நினைச்சேன் சிரிச்சு ஐயோ டேய் நில்லடா டேய் பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மப்டில அலையற உன துப்பி போட்டி அடிச்சு போடுடா டேய் ஐயோ டேய் சப்பங்க இந்த மொரடை சேர்ந்து காப்பாத்துங்க டேய் கழுத புடி உன் சாவு ஏ கையில தான்டா ஐயா ஐயா ராஜபுரையா ஐயா காப்பாத்துங்க ஐயா மாப்ள யாரை வட்டனா அண்ணே நில்லுங்க என்ன விஷயம் ஒண்ணு இல்லங்கயா நீங்க ஒத்துமையா இருக்கு சொன்னீங்க அந்த ஒத்துமை இந்த நாய் ஐயா எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சிட்டாயா தந்தி வந்துச்சா ஆமாங்கய்யா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகறதுக்கு முன்னாடி நீ வந்தா பத்து லட்சம் ரூபா சொத்தை நான் எழுதி வச்சிருந்து தந்தி போட்டாங்கய்யா அவையா அவர்கிட்ட கொடுக்கல இவர் இவர்தான் சொன்னாரு இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி கொடுத்தீங்கன்னா உன்னை வெட்டி போடுவேன் மிரட்டினாருங்க அதனாலதான் கொடுக்கல இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்துச்சுனாங்கய்யா வை அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு ஆனா பாவி அது வேற வந்தது சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டு சேர்த்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்ப தாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன் உனக்கு என் தாளிய காப்பாத்துங்க மணிமேகலை மணிமேகலை அடாமா அடா அந்த பால்கார் கண்ணு பண்ற தங்கச்சி கால்ல செருப்பு கூட இல்லாம

ਪੋਂਗਰਾ ਆਲੂ ਕੋ ਤੇਰੂ ਕੋਈ ਨਾਇਆ ਪਿਆ ਆਲੇ ਕਿਉ ਤੰਗ ਜੀ ਮੈਂ ਲੜੀ ਕਾ ਮਾ ਕਰਤ ਰਵ